தமிழகத்தில், இந்தியாவில் பல பயங்கரவாத செயல்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அங்கங்கே குண்டு வெடிக்கிறது, இல்லை பெட்ரோல் குண்டு வீசுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் வெளியில இருந்து வர அந்த சட்டவிரோதமாக ஊடுருவக்கூடியவர்களும் காரணமாக முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு துணை புரிகிறவங்களும் இங்கே இந்த மண்ணில் தான் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் அது யார் அப்படின்றதுல ஒரு கேள்விக்குறி. அப்படி இருக்கும்போது இப்போது இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா UPATS அப்படிங்கிற உத்தரப்பிரதேச சேர்ந்த ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு அவங்க வந்து இப்போது ஒருவரை வந்து ஒரு நபரை கைது பண்ணியிருக்காங்க. அவர் பேர் கஃபீலுதீன். அவரை வந்து வேலூரில் வச்சு கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அதன் பிறகு உத்தரப்பிரதேசுக்கு கொண்டு போகிறாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த சட்டவிரோத ஊடுருவலுக்கு உதவி புரிந்ததே இந்த கஃபீலுதீன் அவர் தான் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்திருக்கு. இப்போ இவங்களுக்கும் கஃபீலுதீன் அப்படிங்கிறவருக்கும் சட்டவிரோதமாக ஊடுருவி வரவங்களுக்கும் என்ன தொடர்பு, ஏன் அப்படி உதவி பண்ணணும்?
ஒரு நல்ல செய்தி நடந்திருக்கிறது. தமிழகத்தினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது உத்தரப்பிரதேச காவல்துறையால்.
ஆமாம்.
பங்களாதேஷிலிருந்து ஊடுருவல்காரர்கள் நம்முடைய மோடி அரசு வந்த பிறகு பல முறை வந்து பல ஸ்ட்ரிக்டான பல கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து எல்லைகளை மறுவரையறை செய்து அப்படிலாம் செஞ்சுருக்காங்க. வேலிகள்லாம் அமைத்து பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கூட ஒரு சின்ன ஒரு லூப் ஹோல் போதுமே உள்ள வரத்துக்கு. சட்டவிரோதமாக தினசரி பல நூற்றுக்கணக்கான பேர் இன்னும் வந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மேற்கு வங்கத்தினுடைய மால்டா மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி வந்து சட்டவிரோதமாக வந்த பங்களாதேஷிகள் இருக்காங்க. ஒரு பெரிய இல்லீகல் ஃபேக்டரி எல்லாமே இருக்கிறது அங்கதான். பணம் பிரிண்ட் பண்ற மிஷின்ல ஆரம்பிச்சு கடத்தல், போதை எல்லாமே வந்து அந்த மால்டா ஃபேமஸ். பங்களாதேஷ்ல சட்டவிரோதமாக குடியேறி வந்தவங்களுடைய தொழிலே அதுதான், எல்லாம் இல்லீகல் பிஸ்னஸ். அப்போ ஏற்கனவே உள்ளவங்க லோக்கல் கம்யூனிட்டியோட கலந்து அப்படியே உள்ள வந்துடுவாங்க, தெரியாது. பல இடங்கள்ல சர்வதேச எல்லையா இருந்தாலும் கூட ஒரு சின்ன ஒரு கால்வாய்க்கு அந்த பக்கம் பங்களாதேஷ், இந்த பக்கம் வந்து இந்தியா அப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் அவங்களுக்கு வசதி. இப்ப இவங்களுக்கு இந்த மாதிரி சட்டவிரோதமாக வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சிண்டிகேட்டாக, ஏஜென்ட்டாக இவர் செயல்பட்டிருக்கிறார் வேலூர்ல. இதுதான் அந்த செய்தி. இது ஒரு வகையில பார்க்க போகும்போது நம்ம நாட்டின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு போர். இந்த போருக்கு ஜிஹாத் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதாவது மத ரீதியான போருக்கு ஜிஹாத் என்று அவர் சொல்லுவாங்க. முகமது நபியை பயன்படுத்துகிறார் அந்த வார்த்தையை. அப்போ நம்ம லவ் ஜிஹாத் என்று பார்க்கிறோம், லேண்ட் ஜிஹாத் இப்படிலாம் பார்க்கிறோம். அதே போல இது வந்து ஃபுட் ஜிஹாத் என்று கேள்விப்பட்டிருக்கோம். இது ஊடுருவல் ஒரு ஜிஹாத் தான் அவர்களை பொறுத்தவரை.
இதை பற்றி ஏற்கனவே ஒரு முறை நான் பேசின ஒரு செய்தி திருப்பி நான் சொல்ல நினைக்கிறேன். இதுக்கு முன்பு நானே செய்தியில் சிந்தனைகளை சொல்லியிருந்தேன். ஒரு ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தி, அந்த செய்தியினுடைய ஸ்கிரீன்ஷாட் என்கிட்ட இருக்கு. அதை நான் அதை சுருக்கம் மட்டும் சொல்கிறேன். இந்த மால்டா பகுதியில் இதே போல வந்து சட்டவிரோதமாக 20 வருஷத்துக்கு முன்னாடி குடி வந்த ஒரு பங்களாதேஷ்காரர், அவரே போய் பேட்டி எடுத்து பத்திரிகையில போட்டிருக்கான். அவர் ஒருத்தர் பங்களாதேஷ்ல வந்தார். இங்க வந்து மேற்கு வங்கத்தில் 4 பெண்களை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு 9 குழந்தைகள், 9 பசங்க. அந்த 9 பசங்களுக்கு இதே போல் 4 4 பேரை கல்யாணம் பண்ணி வச்சாரு. இப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தம் 168 பேரன் பேத்தி அவருக்கு இருக்காங்க. எல்லாம் சேர்த்து 182 பேர். அவருக்கு 64 வயசு. இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ இன்னும் கூடியிருக்கலாம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பங்களாதேஷ்லேருந்து வந்த திருட்டுத்தனமாக வந்த ஒரு ஆள் இன்றைக்கு 182 பேராக பெருகிறார் 20 ஆண்டுகள்ல. அப்ப இப்படி பாப்புலேஷனை வளர்ப்பதற்காக மறைமுகமாக செய்யக்கூடிய ஒரு ஜிகாத் தான் இந்த இன்ஃபில்ட்ரேஷன். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது டெமோகிராபிக் இன்வேஷன் என்று சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. இப்போ செய்திகள் சிந்தனைகள் நம்ம ஒரு செய்தி வந்து சில மாதங்களுக்கு முன்னால் பேசணும். உத்தரகாண்ட் மாநிலத்தில் அந்த இடத்து பேர் ஹால்ட்வானி என்று பேர். அந்த இடத்துல இதே போல சட்டவிரோதமாக ஒரு மதர்சா ஒன்று கட்டப்பட்டிருந்தது. காவல்துறை உதவியோடு போய் மாநில அரசாங்கம் அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அப்ப நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் காவல்துறையை தாக்கி 30க்கும் மேற்பட்ட போலீஸ், காவல்துறை, பல லேடி போலீஸ் உட்பட அடிபட்டு 30க்கு மேல வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. தாக்கியது அத்தனை பேர் யார் என்று பார்த்தால் பங்களாதேஷில் ஊடுருவல் வந்த முஸ்லிம்கள். அவங்க கட்டின இல்லீகல் மதர்சா தான் அது. அப்ப தேசத்துடைய பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் பாருங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு நாட்டில் நடக்க முடியுமா, வேற நாட்டில் நடக்குமா, யோசனை பண்ணி பாருங்க. அங்குன்னு ஒருத்தர் இங்க உள் இல்லீகலா வருவாராம், இந்த வேலூர்ல இருக்கீங்களே, அவர் போலி பாஸ்போர்ட் அச்சடிச்சு கொடுத்துருவாராம். அப்புறம் போலி பாஸ்போர்ட் மட்டும் இல்லை, எல்லாம் Aadhaar, ration card, gas cylinder எல்லாம் கிடைக்கும், ஓட்டர் ஐடி கிடைக்கும், டிஎல் டிரைவிங் லைசன்ஸ் கிடைச்சிரும். இந்த நாட்டு குடிமகனாகவே இருப்பார் அவர். ஒரு 5 வருஷம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவார். அவர் எங்க போய் என்ன தொழில் பண்ணணும் முதற்கொண்டு ரெடி பண்ணி கொடுத்துருவார். ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் மாஃபியா. இந்த மாதிரி எங்கேயும் நடக்குமா? இப்ப நீங்க சவுதி அரேபியாக்குள்ள சட்டவிரோதமா போயிட்டீங்கன்னா சும்மா விட்டுருவானா? என்ன நடக்குன்னு தெரியாது. வடகொரியால சட்டவிரோதமா யாராவது அந்த வடகொரியா நாட்டுக்குள்ள போயாச்சுன்னா 12 ஆண்டுகள் லேபர் ஜெயில். லேபர் ஜெயில்னா ஜெயில போட்டுருவோம். தினசரி வந்து நம்ம செக்கு வைத்த செம்மல் மாதிரி கொடுக்குற வேலை தான் செய்யணும். அங்கேயே சாப்பிட்டு அவங்க சொல்லக்கூடிய எல்லா வேலையும் செய்யணும். லேபர் ஜெயில்னு பேர். ஆப்கானிஸ்தான் தலிபான் ஆட்சி செய்யக்கூடிய நாடு. சட்டவிரோதமாக யாராவது ஆப்கானிஸ்தானுக்குள்ள ஊடுருவல் செய்தால் கண்டதும் அந்த ஸ்பாட்லேயே அவுட்டு, சுற்றுவான். அப்ப இந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் உலகத்தில் எல்லா நாடுகளும் இருக்கும்போது நம்ம நாட்டுல சட்டவிரோதமா வந்தாங்கன்னா வாங்க வாங்க ரேஷன் கார்டு இந்தாங்க, ஆதார் கார்டு எல்லாம் கொடுக்குறான். அது செய்து தருவதற்கு இங்க ஏஜென்ட் இருக்கான். நீங்க சொன்ன மாதிரி வேலூர்ல இருக்க ஆள் மாதிரி.
ஏன்னா வரக்கூடிய முஸ்லீம், நானும் முஸ்லீம், அதற்காக சட்டவிரோதமாக வரக்கூடியவர்கள் நான் உதவி செய்வேன் என்று எண்ணக்கூடிய மனப்பான்மை இங்கு இருக்கிறது. இப்ப அரசாங்கத்தை எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது, சில கோடிகளோ பல கோடிகளோ இப்படி சட்டவிரோதமாக ஊடுருவி வந்து இருப்பாங்க என்று சொல்றாங்க. அது எத்தனை கோடின்னு தெரியாது. அதுக்காக தான் நேஷனல் ரிஜிஸ்டர் சொல்றாங்க, NRC வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது வரக்கூடாது கத்திட்டு இருக்காங்க எல்லாருமே. வந்தாதான் தெரியும் எத்தனை கோடின்னு தெரியும். அப்ப எந்த அளவுக்கு பெரிய ஆபத்து பாருங்க. இப்ப வந்து கார்கில் யுத்தம் வந்தது. கார்கில் யுத்தம் எதனால வந்து பாத்தீங்கன்னா, ஒரு 1000 பேர் வந்து பாகிஸ்தான்லேருந்து பயங்கரவாத பயிற்சி பெற்ற ஊடுருவல்காரர்கள் 1000 பேர் கூட இருக்காங்க. சில நூற்றுக்கணக்கில் தான் நினைக்கிறேன், அந்த எண்ணிக்கை இப்போ மறந்து போயிட்டேன். அந்த செய்தியில பார்த்தா கிடைக்கும். ஊடுருவல் வந்ததுனால ஒரு கார்கில் யுத்தமே வந்தது. சில பேர் இந்த பாம்பேல வந்து அந்த ஹோட்டலில், தாஜ் ஹோட்டலில் சில ஊடுருவல்காரர்கள் வந்து பிடிச்சு டெரரிஸ்ட் வந்து அஜ்மல் கசாப், அப்ப ஒரு ஹோட்டல் தாக்கப்பட்டு பல எத்தனையோ பேர் இறந்து போனார்கள். ஒரு பெரிய டெரர் அட்டாக் வந்தது. அப்ப இப்ப கோடிக்கணக்காக இப்ப பங்களாதேஷ்ல இங்க வந்திருக்காங்க. எத்தனை கோடி யாருக்குமே தெரியாது. அது எத்தனை பேர் ஆயுத பெற்ற பயிற்சியாளர்கள் யாருக்காவது தெரியுமா? அப்ப நாட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய செக்யூரிட்டி த்ரெட் இது பாருங்க. இதை பத்தி யாருக்கும் கவலை இல்லை. இது இன்னொரு போர் என்பதை போல நினைச்சு பார்க்கணும். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு இஷ்யூ, யாருக்கு அதை பத்தி புரியறதே இல்லை. சமீபத்தில் கூட செய்தி நம்மளே கூட பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஈரோடு மாவட்டத்தில், அடுத்து பக்கத்தில் வேலூர் பக்கத்துல இருக்கு ஈரோடு மாவட்டத்தில் ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் போன தடவை விட இந்த முறை வந்து முஸ்லீம் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 2 மடங்காக உயர்ந்திருக்கிறது அப்படி செய்தி வந்தது. எப்படி உயரும்? பங்களாதேஷ்ல வந்தவங்க உபயம். அது பக்கத்தில் திருப்பூர் தொகுதி எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ சொல்றார், இந்த முறை நான் ஜெயிச்சதுக்கு காரணமே முஸ்லீம் என் ஓட்டர்ஸ் அதிகமானதான காரணமாகத்தான். எப்படி முஸ்லீம் ஓட்டர் அதிகமாக போன எலெக்ஷன் இந்த எலெக்ஷனுக்கும்? வெளிப்படையாக தன்னுடைய ஓட்டு ஆதாயத்துக்காக பங்களாதேஷ்ல வரக்கூடிய அந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அவர்களுக்கு வந்து எல்லாம் குடியுரிமையை வாங்கி கொடுத்து, சட்டவிரோதமாக வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாம் வாங்கி கொடுத்து ஓட்டு போட வச்சு இன்னும் அவன் எம்எல்ஏ ஆகாதான் பாக்கி. தன்னுடைய சுயநல அரசியல் லாபத்துக்காக இப்படி செய்யக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல, அப்படிப்பட்ட ஆபத்து சூழ்ந்திருக்கக்கூடிய சமூகத்துல உத்தரப்பிரதேசத்தினுடைய ATS, anti terrorist squad இங்கே வந்து அவர்களை கண்டுபிடித்து கைது செய்து அழைத்து கொண்டு போயிருக்கிறது. நல்லா கவனித்து தொடர்புடைய எல்லாரையும் வந்து அவங்க வெளியிடுவார்கள் நான் நம்புகிறேன். ஆகவே தமிழகத்தின் பாதுகாப்பில் ஒரு முக்கிய நடவடிக்கை எடுத்த UPATS அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுதல்கள்.